வாழ்க வளமுடன். ஹிப் மசில் ஸ்டிஃப்னஸ், இடுப்பு தசை இறுக்கம், இது நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கு. உங்களுக்கு இந்த ஹிப் மசில் ஸ்டிஃப்னஸ் இருக்கா அப்படின்றது நம்ம சொல்லக்கூடிய முறையில் தெளிவாக கண்டுபிடிச்சிக்கலாம். இதை சரி பண்ணிக்கலாம். சரி பண்ணிட்டு மீண்டும் சரியாக இருக்கான்றது சரி பார்த்துக்கலாம். அதற்கான முழு முறை மற்றும் விளக்கம் நம்ம இப்போ கொடுக்க இருக்கிறோம். இப்போ இந்த ஹிப் மசில் ஸ்டிஃப்னஸ் இருக்கிறப்ப என்னென்ன உடலில் மாற்றம் நடக்கும் அப்படின்னா, இந்த இடுப்புக்கு கீழ் உள்ள பாகம், இந்த இடத்துல எல்லாமே ரத்த ஓட்ட குறைபாடு இருக்கும். பிளட் சர்க்குலேஷன் ஃப்ளோ சரியாக இருக்காது. இது வெரிகோஸ் வெயின், அதுக்கப்புறம் பாதத்தில் எடிமா, அதுக்கு அடுத்தது கால் வலுவில்லாமல் இருக்கிறது, இந்த தொந்தரவுகளை கொண்டு வரும். அதோட காலில் பேலன்சிங் இல்லாமல் போகிறது. அதுக்கு அடுத்தது கெயிட் அப்நார்மாலிட்டி. கெயிட் அப்நார்மாலிட்டி அப்படின்னா நடை வந்து சரியாக இல்லாமல் இருக்கிறது. இது பொதுவாக ஹவுஸ் ஒய்ஃபு லேடிஸ் எல்லாம் பார்க்குறப்ப இப்போ இந்த ஜென்ரேஷன் இதுதான் நமக்கு கோவத்தையும் மன வருத்தத்தையும் ஏற்படுது. இப்போ இந்த நம்ம ஊரில் இருக்கிறவங்க எல்லாமே மேக்ஸிமம் கெயிட் வந்து சரியாக இருக்கிறது இல்லை, நடை வந்து சரியாக இருக்கிறது இல்லை, அப்நார்மாலிட்டி இருக்குது. இதுவே வந்து நெதர்லாண்டு, இந்த நெதர்லாண்டில் வந்து அவங்களுக்கு யோகா கலை கிடையாது. அவங்களுக்கு சிலம்பம் கிடையாது, களரி போயிட்டு கிடையாது. ஆனால் அவங்க உடம்பா கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. 90 வயசு இருக்கிறவங்களும் நடைப்பயிற்சி தினமும் செய்கிறாங்க. நடக்கிறது அவ்வளோ தெளிவாக இருக்குது. அவங்க யாருமே வந்து இப்போ இந்த ஊரில் வந்து லேடிஸ் பாருங்கள், ஒரு சைடு நடக்கிறதே வந்து இடுப்பு வலி இருக்கிற மாதிரி நடப்பாங்க. அப்படிலாம் அந்த இடத்துல இல்லை. இப்போ இதை வந்து உண்டாக்குறது இந்த ஹிப் மசில் ஸ்டிஃப்னஸ். அதுக்கு அடுத்தது இந்த ஹிப் மசில் ஸ்டிஃப்னஸ் பெல்விக் அப்நார்மாலிட்டியை உண்டு பண்ணும். அதுக்கு அடுத்தது இது லோயர் பேக்குக்கான ரீசன், மூட்டு வலிக்கான காரணம். மூட்டு வலிக்கும் இடுப்பில் தசை இறுக்கத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. இப்போ இந்த தொந்தரவுகளை எல்லாமே இந்த ஹிப் மசில் ஸ்டிஃப்னஸ் உருவாக்குது. அப்போ இந்த தொந்தரவை ஏதோ ஒரு தொந்தரவோ இல்லை இந்த தொந்தரவுகளை சரி பண்ணுவோம் அப்படின்னா முதல்ல ஹிப் மசில் ஸ்டிஃப்னஸ் இருக்கா அப்படின்றதை பார்த்து இதை சரி பண்ணாதான் அந்த பிரச்சனையிலிருந்து முழுமையாக விடுதலை ஆக முடியும். இப்போ இருக்கா இல்லையான்றது முதல்ல எப்படி பரிசோதனை பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். நமது இடுப்பு பகுதி அப்படின்றது உடம்புலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. இந்த இடுப்பு பகுதி சரியாக இருக்கிறப்ப உடம்புல அந்த லிம் லெங்க்த்து மிஸ்மேட்ச் ஆகிறது, உடலுடைய பேலன்ஸு சரியில்லாமல் இருக்கிறது, சிமெட்ரி இல்லாமல் இருக்கிறது, ஸ்பைனுடைய ஹெல்த்துக்கு இடுப்பு பகுதி ரொம்ப முக்கியம். இந்த ஸ்பைனுடைய ஹெல்த்து, ஸ்பைனை ஸ்கோலியோசிஸ் ஆகிறது, லார்டோசிஸ், கைப்போசிஸ் அப்படின்ற ஸ்பைனுடைய அலைன்மெண்ட்டையே மாற்றுறது இந்த இடுப்பு பகுதியுடைய கையில் தான் இருக்குது. இந்த இடுப்பில் ஒரு 20 மசில்ஸ் கிட்ட இதில் ரிலேட் ஆயிருக்கு. இந்த 20 தசைகளும் உடம்புல ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். இதுக்கு நம்ம பயிற்சி கொடுக்கணும். இந்த 20 தசைகள் ஹெல்த்தியாக இருக்கணும். இந்த 20 தசைகளில் ஸ்டிஃப்னஸ் எங்கேயும் இருக்கக்கூடாது.
வலது பக்கமும் இருக்கக்கூடாது, இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய தசைகள்லையும் ஸ்டிஃப்னஸ் இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது ஸ்ட்ரெயின் இருக்கக்கூடாது. எந்த இடத்திலும் வலி இருக்கக்கூடாது. வலி இருக்கிறப்பயே கெயிட் மாறிடும், அதாவது நடை மாறிடும், அன்கான்சியஸாகவே மாறும் வலி இருக்கிறப்ப. அப்போ என்ன செய்யும், நடை அவங்க அதுக்கு ஏற்ற மாதிரி நடக்கிறப்ப அது மூட்டுகளில் இல்லை ஒரு பக்கமாக ஸ்பைன் அது ரிலேட்டடான தொந்தரவை கொண்டு வரும். ஆக மொத்தத்தில் இடுப்புடைய தசைகள் ஹெல்த்தியாக இருக்கணும், ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ இந்த இடுப்பு தசைகளுக்கு நான் ஒரு பரிசோதனை சொல்கிறேன். இதை நீங்கள் செய்து பார்த்து இதில் இடுப்பு எந்த அளவு ஆரோக்கியமாக இருக்குது அல்லது ஆரோக்கியம் குறைவாக இருக்குன்றதை கண்டுபிடிச்சி அதோடைய ஃப்ளெக்சிபிலிட்டியையும் ஸ்ட்ரென்த்தையும் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய பயிற்சிகள் செஞ்சு அதை நம்ம சரி செய்துக்கலாம். இப்போ முதல்ல படுத்த நிலையில் இருக்கிறாங்க. இப்போ படுத்த நிலையிலிருந்து உடலை ஃப்ரீயாக விட்டுக்க சொல்லிடணும், தளர்வாக விட்டுக்க சொல்லிடணும். இப்போ இந்த கால் மெதுவாக மேலே தூக்கணும். முதல்ல ஒரு கால் மட்டும் மேலே தூக்கிக்கணும். இந்த முட்டியை மடக்கி மூட்டு பகுதி இப்படி வெளிப்புறமாக இருக்கணும். மறுகால் மறு தொடை பகுதியில் வச்சிடணும். உடம்பை ஃப்ரீயாக விட்டுட்டாலே ஆரோக்கியமாக இருக்குது, ஸ்டிஃப்னஸ் இல்லை அப்படின்னா இந்த மூட்டு பகுதி இப்போ நம்ம கீழே அழுத்தணும். கீழே அழுத்துறப்ப வலி இருக்கக்கூடாது, முதல் விஷயம். ரெண்டாவது, இப்படி கீழே அழுத்துறப்ப இந்த பெல்விஸ் இது வந்து மேலே வரக்கூடாது, ஈஸியாக இப்படி கீழே போகணும். இப்போ பாருங்க, கரெக்டாக இருக்குது. இப்போ இது சரின்னு அர்த்தம். இப்போ ஒரு பக்கமும் செய்தாச்சு, கரெக்டாக இருக்குது. மறுபக்கமும் செய்யணும். ஏன்னா ஒரு சிலருக்கு ஒரு பக்கம் சரியாக இருக்கும், மறுபக்கம் சரியில்லாமல் இருக்கும். இப்போ இந்த கால் அதை ரிலீஸ் பண்ணிவிட்டு இப்போ மறுபக்கம் செய்யணும். மறுபக்கம் செய்கிறப்ப நம்ம வந்து இங்கேருந்து அழுத்தி பார்க்கக்கூடாது, மறுபக்கம் வந்து அழுத்தி பார்க்கணும். இப்போ அதே போல் நம்ம கால் அப்படி மாற்றி வச்சுக்கணும். அவங்களுக்கு கால் மாற்றி போட்டுக்க சொல்லிடலாம். அடுத்தது இப்போ இந்த மூட்டை நம்ம கீழே அழுத்தணும். கீழே அழுத்துறோம், அவருக்கு எதுவும் வலி இல்லை. இந்த பெல்விஸ் பார்த்தீங்களா, கீழே அழுத்துறோம், பெல்விஸ் மேலே வரல, கரெக்டாக இருக்குது. அப்போ இது ஹெல்த்தியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒரு சிலருக்கு இப்படி கீழ் நோக்கி அழுத்துறப்பயே வலி வரும், வலியால் கத்துவாங்க. இன்னொன்று, கீழே அழுத்துறப்பயே இந்த இடுப்பு பகுதி நல்ல மேலே வரும். அப்படிலாம் வரக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். அப்போ அவங்களுக்கு அந்த இடத்துல ஸ்டிஃப்னஸ் இருக்குது, அதை சரி செய்துக்கணும்னு அர்த்தம். இது முதலாவது விஷயம். இப்போ ரெண்டாவதுன்னு பார்க்குறப்ப இந்த கால் ஏதோ ஒரு கால் அவங்களாவே மேலே தூக்க சொல்லணும். ஒரு காலை மட்டும் சிங்கிள் லெக்கை ரைஸ் பண்ண சொல்லணும். இது நம்ம ஆசனத்தில் உத்தான் பாதாசன் ரெண்டாவது கட்ட பயிற்சி, இது அடிப்படை பயிற்சி, இதுலயே நம்ம செய்ய சொல்லுவோம். இப்போ ஒரு கால் மட்டும் 30 டிகிரிக்கு மேலே தூக்கிடுங்க சார். இது 30 டிகிரி. இப்போ அவரால் இதை தூக்க முடியுது, எந்த நடுக்கம் இல்லை, வலி இல்லை, கம்ஃபர்டபுளாக பண்ணுறாரு. 30க்கு அடுத்தது 45 டிகிரி.
இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ அடுத்தது 60 டிகிரிக்கு மேலே தூக்கணும். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 90 டிகிரிக்கு மேலே தூக்கணும். 90 டிகிரிக்கு தூக்குறப்பையோ வலி இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது 90லிருந்து இன்னும் உடலை நோக்கி கொண்டு வரப்ப வலி இல்லாமல் இருக்குது, செய்ய முடியுது அப்படின்னா ஓகே, ஹெல்தி அப்படின்னு அர்த்தம். இப்போ மெதுவாக காலை கீழே வச்சிடலாம். இப்போ கால் கீழே வைக்கிறதும் அவரால் ஈஸியாக செய்ய முடியுது. காலை அப்படியே தொப்புன்னு போடுறது எல்லாமே கிடையாது. ஒரு கால் செய்ததே மறு கால்லையும் இதே ப்ரொசீஜர் செய்ய சொல்லணும். அப்போ கரெக்டாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது ரெண்டு கால் சேர்த்து, ரெண்டு கால் அப்படியே சேர்த்து வச்சிருங்க. இப்போ ரெண்டு கால் சேர்த்து 30 டிகிரி வரை அப்படியே மேலே தூக்கிடுங்க. இப்போ 30 டிகிரி வரைக்கும் தூக்கியிருக்காரு. இந்த தொடையில நடுக்கம் இல்லை, இடுப்பில் நடுக்கம் இல்லை, வயிற்றில் நடுக்கம் இல்லை, வலி எதுவும் இல்லை, கம்ஃபர்டபுளாக மெயின்டைன் பண்ண முடியுது. இப்போ இது சரி. இதுக்கு அடுத்தது 45 டிகிரி. அடுத்தது இதே போல் 60 டிகிரி வரை தூக்கணும், 90 டிகிரி செங்குத்தாக தூக்கணும், அப்புறம் 90லிருந்து 130 வரை தூக்கணும். போக போக கம்ஃபர்டபுளாக செய்ய முடியுது. அப்போ கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ மெதுவாக கால்கள் கீழே வச்சிடலாம், ஸ்லோவாக கீழே வச்சிருங்க. இப்போ இந்த நிலை அடிப்படை, இந்த நிலை எல்லாராலையுமே செய்ய முடியும். இப்போ இப்படி இடுப்பு தசைகள் ஸ்ட்ராங்காக இருக்கிறப்ப, ஹெல்த்தியாக இருக்கிறப்ப, கீழே கீழே விழுகிறப்பையோ இல்லை ஏதோ ஒரு தடுமாற்றம் வந்து இல்லை அப்படின்னா இந்த கால் நம்ம ஸ்பீடாக கிக் பண்ணுறப்ப எல்லாம் எந்த ஒரு தொந்தரவும் வராது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, வெயிட் தூக்குனேன் அதுக்கப்புறம் டிஸ்க் பல்ஜ் வந்துருச்சு, டிஸ்க் ப்ரோலாப்ஸு இதெல்லாமே சொல்லுவாங்க. கீழே விழுந்ததுக்கப்புறம் முதுகில் வலி வலி சரியே ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. இடுப்பு தசைகளை நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சு மெயின்டைன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அப்போ அந்த தொந்தரவே வந்திருக்காது. இந்த பெல்விஸ் ஸ்லிப் அப்படின்றது இருக்கவே இருக்காது. அப்போ இதில் நம்ம கவனம் கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு முறையில் ஏதோ ஒரு முறை செய்ய முடியல அப்படின்னா டெய்லி பயிற்சி பண்ண ஆரம்பிங்க. குறிப்பாக இந்த இடுப்பு தசைகளுக்கு இதை எப்படி நிவாரணம் செய்யக்கூடியது அப்படின்ற பயிற்சி முழுமையாக நான் அடுத்த காணொலியில் கொடுக்குறேன். நம்ம ஆன்லைனில் யோக வகுப்புகள் தொடர்ச்சியாக எடுத்துகிட்ருக்கோம். நம்மளும் நம்மளுடைய டீமும் லைவாக எடுத்துகிட்ருக்கோம். நான் தான் வகுப்புகள் எடுக்கிறேன். நம்முடைய டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே யோகா ப்ரொஃபஷனல்ஸ், அவங்களும் வகுப்புகள் எடுப்பாங்க. இப்போ இந்த வகுப்பு இப்போ அக்டோபர் மாதம் அட்மிஷன் போயிட்டுருக்கு. அக்டோபர் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கும். 50 நபர்கள் மட்டுமே இதில் சேர முடியும். இதில் சேரணும் அப்படின்னா நீ உடனே முன்பதிவு பண்ணிக்கலாம். சரி, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அடுத்த காணொலியில் நான் இதுக்கான முழு நிவாரண முறை சொல்லிக் கொடுக்குறேன். வாழ்க வளமுடன்.